Praise the Lord. Hallelujah. இந்த காலையில் உங்கள் யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துகிறேன். மீண்டுமாக தேவனுடைய வார்த்தையின் வழியாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த காலையிலே தேவனை ஆராதிக்கிற ஒரு மகிமையான பரிசுத்த ஓய்வு நாள். சபையாய், குடும்பமாய், விசுவாசிகளாய், தேவ பிள்ளைகளாய் கூடி எவ்வளவு ஒரு கிருபை பெற்றிருக்கிறோம் ஆராதிப்பதற்கு. தெய்வாதி தேவனை, ராஜாதி ராஜாவை, கர்த்தாதி கர்த்தரை, ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிறவரை, இந்த வானத்தையும் பூமியும் சர்வ சேனைகளையும் படைத்தவர், சர்வ வல்ல தேவன், ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில் வாசம் பண்ணுகிறவரை ஆராதிக்கிற கிருபை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உங்களுக்காக பேசுகிற தீர்க்கமான வார்த்தை பார்த்து நாம் கர்த்தரை எப்படி ஆராதிக்க வேண்டும் என்று சொல்லி நாம் பார்த்து ஜெபிக்க போகிறோம். சங்கீதங்களின் புஸ்தகம் 100வது சங்கீதம் 2வது வசனத்தை வாசித்து பாருங்கள். மகிழ்ச்சியோட கர்த்தருக்கு ஆராதனை செய்து ஆனந்த சத்தத்தோட அவர் சன்னதி முன் வாருங்கள். அல்லேலூயா. ஆண்டவர் சொல்லுகிறார், மகிழ்ச்சியோட ஆராதனை செய்ய வாருங்கள் என்று ஒரு அழைப்பை வேதம் கொடுக்கிறது. இன்றைக்கு எங்கெங்கேயோ வாருங்கள் என்று கூப்பிடுகிறார்கள். ஆனால் அங்கு போனால் எந்த மகிழ்ச்சியும் சந்தோஷமும் எந்த விதமான மேன்மையும் ஆசீர்வாதம் இல்லை. ஆனால் கர்த்தரை ஆராதிக்க வரும் பொழுது துக்கம், பாடு, கண்ணீர், வேதனை எல்லாவற்றுக்கும் நடுவிலும், போராட்டங்கள், பிரச்சனைகள், பற்றாக்குறைகள், கடன் பிரச்சனைகள் எல்லாவற்றுக்கும் நடுவிலும் நாம் மகிழ்ச்சியோடு ஆராதிப்பதற்கு தேவன் அழைக்கிறார். காரணம் என்ன? நமக்கு உண்டான எல்லா நெருக்கத்தை மாற்றி விடுவார், எல்லா சூழ்நிலையும் விடுதலையாக்கி விடுவார், எல்லா சூழ்நிலையிலிருந்து நம்மை கர்த்தர் தாங்கி நடத்துவார். ஆனந்த சத்தத்தோடு என்று சொல்லும் பொழுது இதுவரைக்கும் புலம்பினது, இதுவரைக்கும் முறுமுறுத்தது, வேதனைப்பட்டது, கண்ணீர் விட்டது எல்லா காரியத்துக்கும் மாறாக ஆனந்த சத்தம் என்கிற ஸ்தோத்திர பலி, துதி, ஆராதனை. ஹல்லேலூயா. கவலைப்படாதீர்கள். இந்த காலை வேளையிலே கர்த்தர் உங்களை மாற்ற விரும்புகிறார். உங்கள் வீட்டிலே ஒரு மகிழ்ச்சி உண்டாகும். உங்களுக்கு ஒரு ஆனந்த சத்தத்தை கொடுப்பார். எந்த சமயத்திலும் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிற, ஆராதிக்கிற கிருபை கொடுப்பார். மனம் கலங்காதிருங்கள். பிள்ளைகளை குறித்து, கணவன் மனைவி குறித்து, பற்றாக்குறை குறித்து, வேலையில்லாத பிரச்சனை குறித்து, ஒன்றும் செய்ய முடியவில்லை என்ற கலங்கின நிலையில இப்பொழுது வாருங்கள் கர்த்தருக்கு முன்பாக. அவர் சந்நிதியிலே நாம் எல்லாவற்றையும் மறந்து நம்மை தாழ்த்தி ஒப்பு கொடுப்போமா? கண்களை மூடி ஜெபிப்போம். உங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பார், குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். மனம் திரும்பாத ரட்சிக்கப்படாதவர்களை கர்த்தர் சந்திப்பார். உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை கொடுத்து இன்னும் ஆண்டவர் உங்களை எல்லா நிலையிலும் சாட்சியாய் நிறுத்துவார். ஜெபிப்போம்.
பரலோக பிதாவை மகிழ்ச்சியோடு ஆராதிக்க செய்கிறவராய் எங்கள் மத்தியில் வந்திருக்கிறவரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஆராதிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம். குடும்பமாக சபையாக இணைத்து ஆராதிக்க வைக்கிற தயவுக்காய் ஸ்தோத்திரம். இந்த காலை வேளையில கண்ணீரோடு துக்கத்தோடு பாடுகளோடு வேதனையோடு இருக்கிற யாராயிருந்தாலும் அவர்கள் வாழ்க்கையில துக்கம் நீங்கி ஆறுதலும் துக்கம் சந்தோஷமாய் மாறுதலும் உண்டாகட்டும் என்று ஜெபிக்கிறோம்ப்பா. இயேசுவின் நாமத்தில் ஆண்டவரே, எல்லா விதத்திலும் உமக்கு அன்று முன்பாக மகிழ்ச்சியோடு ஆராதனை செய்ய ஒப்பு கொடுக்கிற அத்தனை பேருடைய வாழ்க்கையிலும் ஒரு அற்புதம் நடக்கட்டும், விடுதலை உண்டாகட்டும், வியாதி சுகமடையட்டும், பிரச்சனைகள் மாறட்டும், புது வழியை திறப்பீராக, பிள்ளைகளுக்கு வேண்டியதை கொடுப்பீராக, ஆசீர்வதிப்பீராக என்று ஜெபிக்கிறோம். ஆனந்த சத்தமாகிய துதி ஆராதனை ஒவ்வொருடைய உள்ளத்திலும் ஒவ்வொரு வீடுகளிலும் ஒவ்வொருடைய நாவிலும் புறப்படுவதாக என்று ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் தனித்தனியாய் பெயர் பெயராய் குடும்பம் குடும்பமாய் சபையாய் விசுவாச பிள்ளைகளாய் ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். உம்மை ஆராதிக்கிற ஜனங்கள் பாக்கியம் உள்ளவர்கள். அவர்களை நீர் தலைமுறை தலைமுறையாய் ஆசீர்வதிக்கிற தேவன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. ஒவ்வொரு நாளும் மகிழ்ச்சியோட ஆராதிப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார்.